அனுமனின் பக்தர்களை சனி பகவான் ஏன் தொந்தரவு செய்வதில்லை? ராவணன் தனது மகன் இந்திரஜித் பிறக்கும்போது ஜாதக நிலைகள் மிகச் சாதகமாக இருக்க வேண்டும் என்று நினைத்து அனைத்து கிரகங்களையும் கட்டாயமாக வசியத்தில் வைத்திருந்தான். இந்த நிலையை மாற்ற தேவர்கள் சனியிடம் உதவி கேட்டனர். சனி ராவணனின் முகத்தில் தன் பார்வையை பதிப்பதன் மூலம் அவனுக்கு சனி தோஷம் உருவாக்கி துன்பம் தர ஒப்புக்கொண்டார். நாரதரிடம் உதவி கோரினார். நாரதர் ராவணனை பாராட்டி கிரகங்களை மார்பில் ஏறி மிதிக்குமாறு செய்தார். சனி மேலே திரும்பியவுடன் அவனது பார்வை ராவணனின் முகத்தில் விழுந்தது. சனி தோஷம் பிடித்தது. கோபமடைந்த ராவணன் சனியை சிறையில் அடைத்தான். பிறகு அனுமன் இலங்கைக்கு வந்தபோது சிறையில் சனியின் குரலை கேட்டு அவனை விடுவித்தார். சனி நன்றி தெரிவித்து, ஆனால் அனுமன் தனது முகத்தை பார்த்ததால் சனி தோஷம் ஏற்படும் என்று எச்சரித்தார். அனுமன் சனியை தலையில் தஞ்சம் புகுமாறு அனுமதித்தார். அனுமன் சண்டையில் தலையை பெருமளவில் பயன்படுத்த சனிக்கு பல வலிகள் ஏற்பட்டன. பின்னர் சனி தப்பிச் சென்று ஹனுமனின் சக்திக்கு வியந்து hanuman பக்தர்களை தொந்தரவு செய்ய மாட்டேன் என்று ஒரு வரம் வழங்கினார். அதனால் இன்று வரை சனியின் பாதிப்புகளிலிருந்து காத்துக்கொள்வதற்காக மக்கள் ஹனுமனை வழிபடுகிறார்கள்.